மீமிசல் அருகே 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவித்து புறம்போக்கு நிலத்தில் உள்ள இறால் பண்ணையின் மின் சர்வீஸ் கொட்டகை அகற்றம். புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் அருகே உள்ள நாட்டாணி புரசுக்குடி ஊராட்சியில் உள்ள உப்பளத்தில் சிலர் இறால் பண்ணை அமைத்துள்ளனர். இறால் பண்ணை அமைத்துள்ள இடத்தில் மீன்வளத்துறை, வருவாய்த்துறை மற்றும் மின்சாரத்துறை இணைந்து நீதிமன்ற உத்தரவின் பெயரில் சில தினங்களுக்கு முன்னால் 110 கோடி மதிப்பிலான கஞ்சா போன்ற பொருட்களை பறிமுதல் செய்யப்பட்டது. அங்குள்ள புல எண் 54 மற்றும் புல எண் 63(1) உள்ள சட்ட விரோதமான மின் இணைப்பான 627 மற்றும் 639 ஆகிய மின் சர்வீஸ் அதிகாரிகள் ரத்து செய்ததுடன் சட்ட விரோதமாக அமைக்கப்பட்ட இறால் பண்ணையை JCB இயந்திரம் கொண்டு அகற்றினர். தற்பொழுது 3 தினங்களுக்கு முன்பால் அதே இறால் பண்ணையில் SP பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த சுல்தான் என்பவருக்கு சொந்தமான கொட்டகையில் ரூபாய் 110 கோடி மதிப்பிலான கஞ்சா உட்பட போதைப் பொருட்களை கைப்பற்றப்பட்டது. அந்த இடம் அரசு புறம்போக்கு இடமாகும். இன்று நீதிமன்ற உத்தரவின் பெயரில் அந்த இடத்தை வருவாய்த்துறையினர் மற்றும் மீன்வளத்துறையினர் காவல்துறை உதவியுடன் JCB இயந்திரம் மூலம் இடித்து தள்ளினர். அதன் பிறகு அருகாமையில் உள்ள இடத்தை அகற்ற செல்லும் போது அந்த இடம் அரசு புறம்போக்குதான், ஆனால் இந்த இடத்தில் இருந்துதான் அருகாமையில் உள்ள பட்டா இடத்திற்கு தண்ணீர் செல்கின்றது, இதில் இறால் வளர்க்கின்றோம் என்று கூறி அருகாமையில் உள்ள இறால் பண்ணை உரிமையாளர்கள் அதிகாரிகளிடம் பேசி ஒரு மாத காலம் அவகாசம் கொடுங்கள், நாங்கள் இறால் பிடித்தவுடன் நீங்கள் இந்த இடத்தை இடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். பின்னர் ஒரு வழியாக அதிகாரிகள் மத்தியில் சமரசம் ஏற்பட்டதன் அடிப்படையில் அதிகாரிகள் கலைந்து சென்றனர். ஆனால் கிழக்கு கடற்கரை சாலையில் கடந்த சில நாட்களாக பேசும் பொருளாக உள்ள 110 கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சா பிடிபட்டது. அதனால்தான் இந்த எதிரொலி இன்று இப்பகுதியில் பரபரப்பாக உள்ளது. கடற்கரை ஓரமாக அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து முறையாக அரசு உத்தரவு இல்லாமல் எந்த ஒரு துறை அனுமதியும் பெறாமல் இயங்கும் இறால் பண்ணைகளை அகற்ற வேண்டும் என்று மீனவர் சங்கத்தினர் மாநில செயலாளர் தொடர்ச்சியாக போராடி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை உதவி இயக்குனர் பஞ்சராஜா, ஆய்வாளர் ஷாதிக் பாட்ஷா, கனகராஜ் மற்றும் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்டின் லூதர் கிங், மீமிசல் வருவாய் ஆய்வாளர் விஜயா, கோட்டைப்பட்டணம் DSP Gowthaman தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் மேற்கொண்டனர்.
என்ன? அதுக்கு தான் வச்சுட்டாங்க. ஆளுக்கு பண்ணாப்புல. ஆமாம் ஆமாம்.